பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும்.
சிங்கமானது தன்னை விட சிறிய உயிரினம் அல்லது இடையில வந்து குறைவான உயிரினத்தை என்றைக்குமே வேட்டையாடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த ஃபேக்ட்லையாவது உண்மை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா இதுலேயும் ஒரு துளி கூட உண்மையே கிடையாது. அதாவது தன்னை விட பெரிய உயிரினத்தை வேட்டையாடும் தான், யானையை வேட்டையாடும், ஜிராஃபியை வேட்டையாடும், காட்டு எருமைகளை வேட்டையாடும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது மட்டும்தான் வேட்டையாடும் அப்படின்றது கிடையாது. அது காட்டுப்பன்றியை வேட்டையாடும். அதே மாதிரி ஆன்டிலோப், மான் மாதிரியான தோற்றத்தில் இருக்கிற விலங்குகள், அதையும் சிங்கம் வந்து வேட்டையாடும். இந்த நமீபியா பாலைவனத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோஸ்டல்ல சீல்ஸ் இருக்குது. அதாவது ஓஷனில் சீல்ஸ், கடலில் சீல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சீலுக்கு வந்து டிஃபென்ஸ் மெக்கானிசமே கிடையாது. மற்ற விலங்குகள் மாதிரி தன்னையை தற்காத்து கொள்றதுக்கான எந்த ஒரு விஷயமும் அதுக்கிட்ட ஸ்பெஷலைஸ்டாக கிடையாது. அதை வந்து எந்த ஒரு விலங்குமே ஈஸியாக போய் அட்டாக் பண்ணி கொன்னுடலாம். அந்த சீலை பாலைவன சிங்கங்கள்னு சொல்லி குறுகிய அளவில் இருக்குது. குறுகிய அளவில் இருக்கக்கூடிய பாலைவன சிங்கங்கள் என்ன பண்ணும்னா, அந்த கோஸ்டல் லைனில் போயிட்டு அந்த சீல்ஸை ரொம்ப எளிமையாக ஈஸியாக போய் வேட்டையாடும். அந்த சீலெல்லாம் இந்த சிங்கத்தை விட பல மடங்கு எடை வந்து குறைவானது. அதே போல் இந்த காட்டு பன்றியும் எடை குறைவானது. அதே மாதிரி உருவத்திலையும் எல்லாம் சிறுசானது. மானு, அப்புறம் ஆன்டிலோப் வகையை வகைகளை சேர்ந்தது. இது எல்லாமே தன்னை விட குறைவான எடை கொண்ட விலங்குகள் தான் இதெல்லாம். இது அத்தனையுமே வந்து சிங்கம் வந்து வேட்டையாடும்.